என் கையில் இருக்க இந்த Biscuit பாக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா பத்து ரூபாய்க்கும் கிடைக்குது, இருபது ரூபாய்க்கும் கிடைக்குது. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லைட்டாக பசி எடுத்துச்சுனாக்கா ஒரு கடையில் ஒரு பொட்டி கடையில் நிப்பாட்டி நம்ம இந்த மாதிரி ஒரு பத்து ரூபா Biscuit பாக்கெட் வாங்கி நம்ம சாப்பிட்டு நம்ம ட்ராவலை தொடருவோம். ஆனால் சில நாடுகளில் இந்த Biscuit பாக்கெட் தடையும் செஞ்சுருக்காங்க. அப்படி இந்த Biscuit பாக்கெட்டில் கெடுதியான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். This is Nelson, welcome to Crafty. பொதுவாகவே Biscuit பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, அன்ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது எல்லா நாடுமே கிட்டத்தட்ட அதை வந்து ஒத்துக்கிருச்சு. ஆனால் சில நாடுகளில் மட்டும்தான் அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க இந்த ப்ராடக்ட் வந்து வரையக்கூடாது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பிஸ்கட்டை வந்து யூஎஸ்ஏலையும் யூரோப் கண்ட்ரிஸ்லையும் தடை பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ காமனாகவே பிஸ்கெட்டில் நிறையா இன்க்ரீடியன்ட் இருக்கும். அப்படி இந்த பிஸ்கெட்டில் என்னதான் இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து சேச்சுரேட்டட் கார்போஹைட்ரேட்டு, அப்புறம் வந்து ஆடட் சுகர், சேச்சுரேட்டட் ஃபேட், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சோடியம். இதுதான் வந்து ஒரு காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் உங்கள் உடலுக்கு வந்து நல்லது செய்யுமா அல்லது கெட்டது செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது செய்யாது. இது வந்து ஒரு எம்டி கேலரிஸை தான் நம்ம உடலுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காமனாகவே. பொதுவாகவே எம்டி கேலரி அப்படின்னாக்கா என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த நேரத்தில் பசி அடங்குற மாதிரி இருக்கும், ஆனால் அதனால ஒரு பயனும் உங்களோட உடலுக்கு கிடையாது. அந்த எம்டி கேலரிஸ்னால கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம் எதுவுமே கிடையாது, ஆனால் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அதில் சேர்க்கப்பட்ட அந்த இன்கிரீடியன்ட் நம்ம சொல்ல முடியாது, மூலப்பொருட்கள், அதனால வர்ற விளைவுகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இதில் ரெண்டு விஷயம், அந்த ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்டும் அப்புறம் வந்து ஆடட் சுகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சுகர் லெவலை கணிசமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு கண்டிப்பாக அது வந்து உதவி பண்ணுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு டீயோட சேர்த்து ஒரு பக்கெட் Biscuit வந்து அசால்ட்டாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே வந்து சுகர் லெவல் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உங்களுடைய இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக அமையலாம். அதாவது நீங்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஸோ இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மாரடைப்பு போன்ற நோய்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்கெட்டில் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து சோடியம் சேர்ப்பாங்க. சோடியம்னாக்கா சால்ட், ஒரு கணிசமான அளவில் ஒரு சால்ட் கண்டென்ட் சேர்ப்பாங்க. அதனால உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குறைந்தபட்ச அளவோட அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு ரெண்டு Biscuit பாக்கெட் அல்லது மூணு Biscuit பாக்கெட் சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராசஸ்ட் இன்கிரீடியன்ட். அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிஃபிஷியல் கலர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் இதெல்லாம் வந்து அதில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ப்ரிசர்வேட்டிவ் வேற அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஸ்கெட்டே வந்து ஒரு ஹைலி ப்ராசஸ்டு ஒரு ஃபுட் ப்ராடக்டாக தான் வெளியிலேயே வரும். அப்படி இருக்கும்போது இதில் வந்து நல்ல விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு எதுவுமே கணிசமாக கிடையாது.
ஓகே, இப்போ இந்த பிஸ்கட்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் ஆல்மோஸ்ட் எல்லா பிஸ்கட் பாக்கெட்லையுமே வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இது வந்து ரீஃபைன்டு வீட் ஃப்ளேவர், அதாவது மைதா அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் ரீஃபைன்டு பாம் ஆயில், அதுக்கடுத்து வந்து சுகர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா cashew nuts one point eight percentage அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெர்ட் சுகர் சிரப் அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம். அதில் ஒரு சிரப் வந்து ஒன்று ஆட் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு வந்து கீழே போடுறேன். இந்த பிஸ்கெட்டில் என்ன நேம்ல அது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்வெர்ட் சுகர் சிரப் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக அது என்னன்னாக்கா இன்வெர்டட் கார்ன் சிரப், அப்படி இல்லைனாக்கா ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நேம்ல வந்து நீங்க அந்த இன்கிரீடியன்ட்ல இதை பார்க்கலாம். இந்த சிரப் வந்து எதுல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. கார்ன்ல இருந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா ரொம்ப ஹைலி ப்ராசஸ்ட், ஏகப்பட்ட கட்டத்துக்கு அப்புறமா தான் இந்த சிரப் வந்து வெளியில கிடைக்குது. அந்த சிரப்ல ஏகப்பட்ட பக்க விளைவுகள் இருக்கு அப்படிங்கிறது தான் ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரியோட ரிசர்ச்சுமே ரொம்ப தெளிவாகவே சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஊர் சந்தைகள்ல இந்த மாதிரி பிஸ்கெட் பாக்கெட்ஸு, இது மாதிரி Cookies வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக நிறையா வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரி, அப்போ என்னென்ன மாதிரியான பக்க விளைவுகள்லாம் நம்ம உடலுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து உடல் பருமன் அதிகமாகும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கட் அப்படிலாம் சாப்பிட்டாங்கனாக்கா ஒரு பிரச்சனை வராது, ஒன்னோ ரெண்டோ சாப்பிட்டா வராது. ஆனால் ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் அப்படிலாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு எம்டி கேலரிஸாக நம்ம பாடியில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால உடல் பருமன் அதிகமாகும். ஃபர்ஸ்ட் விஷயமே அந்த உடல் பருமன் அதிகமானாலே நமக்கு வந்து பல விஷயங்கள் வந்து பல வியாதிகள் வந்து கூடவே வந்துடும். நம்முடைய சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சோடியம் சேர்க்கறதுனால, அதாவது சால்ட் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இது வந்து நம்மளை அறியாமலேயே நம்ம உடம்புக்குள்ள ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் அல்லது ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் சாப்பிட்டே இருந்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துகிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. திடீர்னு ஒரு முப்பத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செக் பண்ணி பார்த்தோம்னா சுகர் இருக்கும், பிபி இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் எதனால காரணம், இந்த பிஸ்கெட்டா நமக்கு இதெல்லாம் பண்ணிட போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த பிஸ்கட் தான் நமக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த பிஸ்கெட் கொடுக்கறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளில் இருக்குமே டாக்டர்ஸுமே வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் பேரண்ட் வந்து அதெல்லாம் பெருசாக கேர் பண்ணாம குழந்தைகளுக்கு வந்து தற்சமயத்துக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியாது, நம்ம வெளியில டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அல்லது எங்கேயாவது போயிட்டு இருக்கோம் அல்லது எங்கேயாவது ஒரு கோயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து எதுவும் உணவு சமைச்சு கொடுக்க முடியாது அப்படின்றதுனால கடையில ஈஸியாக பத்து ரூபா கொடுத்தவொடனே கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் இது மட்டும்தான். டக்குன்னு இதை வாங்கி என்ன பண்றது, குழந்தைங்கள்ட்ட கொடுத்துறது. அந்த குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை ஒரே நேரத்தில் காலி பண்ணிடும். சில குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல் சொத்தை வந்து அதிகமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட், சாக்லேட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கறது, பேரண்ட் வாங்கி கொடுக்கறதுனால வர பிரச்சனைகள் தான் இது எல்லாமே. அது போக எதிர்காலத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சு வயது வயசுக்குள்ளேயே முப்பத்தஞ்சு வயசு தாண்டி வரக்கூடிய வியாதிகள்லாம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிஸ்கட்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு அல்லது பெரியவர்களுக்கு அல்லது நீங்களே சாப்பிடாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால உணவு பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. எல்லாருக்குமே அது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காம உங்க நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.